விஜயகாந்த், விஜய் அவங்க ரெண்டு பேரும் தான் குடும்பத்தில் ஒருத்தராக என்கிட்ட பழகுவாங்க. சிம்பு மேலே குழந்தை நான் போய் கற்றுக் கொடுக்கும்போது சின்ன பையன் அவரு, நாளைக்கு ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டுங்க எங்கள் அப்பாட்ட. சரி கை கொடுங்க அப்படின்னேன். கை கொடுத்தாரு, அப்படியே இழுத்துட்டு போயிட்டேன்.
ஓகே.
மேலே தான் நிற்கிறோம், சாட்லாம் இல்லை, இழுத்து வந்து கீழே விழுந்துட்டோம். இவ்வளோ தானா மாஸ்டர்? மாஸ்டர் ரெடி, நானே வரேன். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அப்போ தான் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. நான் இல்லைன்னா படம் வேணான்னு சொன்னார். எனக்கு நான் சொன்னேன், சார் அதெல்லாம் சொல்லாதீங்க சார், அதெல்லாம் தேவையில்ல மாஸ்டர் அப்படின்னாரு. ஒரு நாள் கூட அவர் லேட்டாக வந்ததாவோ இல்லை வந்து அடம் பிடிச்சதாவோ சரித்திரமே கிடையாது. ஆக்சுவலாக திருடா திருடி வந்து நான் திருச்சியில் இருந்ததுனால என்னை பார்க்குறதுக்கு திருச்சியில் நிறைய கூட்டம், என்னை பார்க்க தனுஷ் சாரை பார்க்க கூட்டம் இல்லை. இப்போ அந்த படம் வந்து விற்கலை. ஆக்சுவலாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஏலம் போட்டு விற்றாங்க. திருடா திருடிங்கிற ஒரு படத்தை ஏலம் போட்டு விற்றாங்க. அவ்வளோ பெரிய மாபெரும் கிட்டு, அதுக்கு தகுதியான ஒரு தனுஷ். தண்ணி அடித்தா தான் வீரம் வரும், கஞ்சி அடித்தா தான் வீரம் வரும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தவறானது. ஒரே ஒரு இதுதான், அம்மா அப்பா மட்டும் சொன்னா கேளுங்க.
இப்ப இத்தனை ஹீரோக்களை பத்தி சொன்னீங்க சார்.
ம்
இத்தனை பேரோட பணியாற்றுனதுல உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது அப்படின்னா யாரை சொல்லுவீங்க சார்?
விஜய் தான், விஜய் தான், விஜயகாந்த், விஜய் அவங்க ரெண்டு பேரும் தான் குடும்பத்தில் ஒருத்தராக என்கிட்ட பழகுவாங்க.
விஜய் தான்.
குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவங்க. ஏன்னா எந்த அவங்க ஃபங்க்ஷனுக்கு அவர் விஜய் சார் கல்யாணத்துக்கு நான் கூட எல்லா ஃபோட்டோவிலும் நினைப்பேன் விஜய் சார் கல்யாணத்துக்கு. எங்கள் வீட்லேயும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் அவர் நிற்பார். அந்த மாதிரி ஒரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. ஏன்னா அவர் மனசில் எதுவும் வச்சிக்க மாட்டார். அப்படி ஒரு ஹீரோவை நம்ம பார்க்கவும் முடியாது. அதில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது மாதிரி சிம்பு மேலே குழந்தை நான் போய் கற்றுக் கொடுக்கும்போது குழந்தை ஞாயிற்றுக்கிழமை அப்போ வந்து இது போடுவாங்க, அந்த எந்த டிவி சன் டிவிலாம் அப்போ கிடையாது, அந்த இது வரும் என்னது பொதிகை. அதில் வந்து ஒரு அந்த அதில் ஒரு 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 வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு துப்பறிங்க அதை போடுவாங்க.
தூர்தர்ஷன்.
கற்றுக்குவோம் சொல்லுவார், மாஸ்டர் நாளைக்கு சின்ன பையன் அவர், நாளைக்கு ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டுங்க எங்கள் அப்பாட்ட. உஷா மேடம் வருவாங்க, என்ன மாஸ்டர் என்ன சொல்கிறான் அவன்? இல்லை மேடம் ஒன்றும் இல்லை, ஊரில் இல்லைன்னு சொல்ல சொல்லுவானே, அதெல்லாம் முடியாது. அவங்க அவன் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரு நாள் தான் பார்க்க முடியுமா? அதுக்காக ரொம்ப இது பண்ண. நான் சொல்லுவேன் சீக்கிரம் வந்துடுறேன், சீக்கிரம் அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னா. சரி சரி மாப்பிள்ள. அந்த பாசம் நான் வந்து தம்முனி ஒரு படம் பண்ணேன். அந்த படம் வந்து பெங்களூரில் ஷூட்டிங்கு. மேலே இருந்து குதிக்கணும் ஒரு ஷாட்டு, ஆக்சுவலாக மேலேருந்து குதிக்கணும்.
ஆமா.
அந்த பொண்ணுக்கு லவ் சொல்லிட்டு
அந்த லவ் ப்ரப்போஸ் பண்ணும் பொழுது
குதிக்கணும்.
நாங்கள் இந்த வேறு அந்த ஏர்பெட்லாம் எடுத்துகிட்டு போனேன், அவரே குதிக்க சொல்லான்ட்டு. அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணார், பண்ணிட்டு இருந்தார். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், மாஸ்டர் சொன்னால் பண்ண சிம்பு, மா மாஸ்டரை கொடு அப்படின்னு ஃபோனை கொடுத்தாரு. மாஸ்டர் உங்களுக்கு ஓகேண்ணா நீங்கள் பண்ணுங்கள் மாஸ்டர் அப்படின்னாரு. ஓகே அண்ணே பார்த்துக்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் விட்ட கேட்டேன் என்னன்னு, இல்லை இவ்வளோ லெந்தாக இருக்க அப்படின்னாரு. சரி கை கொடுங்க அப்படின்னேன். கை கொடுத்தாரு. அப்படியே இழுத்துட்டு போயிட்டேன்.
ஓகே.
மேலே தான் நிற்கிறோம், ஷாட்லாம் இல்லை, இழுத்து வந்து கீழே விழுந்துட்டோம். இவ்வளோ தானா மாஸ்டர்? மாஸ்டர் ரெடி, நானே வரேன். அடுத்து அவர் ஜாலியாக இது பண்ணார். அதை விட பெரிய ஒரு விஷயம் என்ன பண்ணார்னா, அந்த மனுஷன் வந்து என்னால் மறக்கவே முடியாது. சிம்பால குதிச்சுட்டு ஷாட்லாம் முடிஞ்சு அன்றைக்கி அந்த ஃபைட்டு முடிச்சிட்டோம். அடுத்த ஃபைட்டுக்கு வந்து அது வந்து கர்நாடகாவில் ஷூட்டிங் எடுக்கிறோம். அந்த கர்நாடகா ப்ரொடியூசர் அவரது வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே ஒரு மா மாஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணலாம், இந்த ஒரு ஃபைட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஆக்சுவலாக அடுத்து ஹிந்தி படம் எனக்கு பாம்பே போகணும், நான் ஓகேன்ட்டேன். நான் சிம்பு சொன்னார், இந்த படம் அவர் இந்த ஃபைட்டை அவர் பண்ணலன்னா அந்த படம் எனக்கு வேணான்னாரு.
Okay.
Rockline Venkatesh producer, A Venkatesh sir தான் டைரக்ஷன். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அப்போ தான் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. நான் இல்லைன்னா படம் வேணான்னு சொன்னார். எனக்கு நான் சொன்னேன், சார் அதெல்லாம் சொல்லாதீங்க சார், அதெல்லாம் தேவையில்ல மாஸ்டர் அப்படின்னாரு. சிம்பு வந்து மனசில் எது இருந்தாலும் சரி ஓப்பனாக.
அவர் மேல எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் எப்பவுமே மனிதர்களை மதிக்க மதிக்கிற விஷயத்துல ரொம்ப. சோ நீங்க அவர் கூட பழகிருக்கீங்க பொழுது அவர் மேல வர்ற விமர்சனங்களை நீங்க எப்படி பாப்பீங்க சார்?
ஆமாம், அதெல்லாம் பொறாமையில் சொல்கிற விமர்சனங்கள், நான்லாம் அதை நம்ப மாட்டேன். அது நல்ல மனிதர், குழந்தைத்தனமாக இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எங்ககிட்டலாம் நான் ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன், ஒரு நாள் கூட அவர் லேட்டாக வந்ததாவோ இல்லை வந்து அடம் பிடிச்சதாவோ சரித்திரமே கிடையாது. கரெக்டாக வருவார். சிலர் வெளியில் கொத்தி கொளுத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படியே வந்து ஏதோ ஒரு நடந்திருக்கும். என்ன நடந்திருக்குன்னா, ஏதோ ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், லேட்டாக வந்திருப்பார். எல்லாருக்கும் இயற்கை தானே, ஸ்கூல் கூட சில நேரத்தில் போக முடியாது. அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை வந்து பெருசாக கொத்தி வேணாம், இவர் வளராமல் போயிட்டார், உடல் வளராமல் இன்றைக்கி அவர் எங்கேயோ இருக்க வேண்டியவர். சிம்பு மாதிரி யாருமே வந்து அவ்வளோ டான்ஸு, அவ்வளோ ஃபைட்டு, அவ்வளோ நடிப்புலாம் சின்ன குழந்தையில அவங்க லேடிஸ் என்ன என்ன ரசிகர்கள் தெரியுமா, சின்ன வயசில் அந்த தாய்மார்கள் வந்து சிம்பு மாதிரி ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு ஏங்கின காலம் சிம்பு மாதிரி அப்படின்னு.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு நல்ல பையன். அவரும் நல்லா தான் இருக்கார், நல்லா வருவார். நேற்று கூட அவங்க அப்பா பேசினார் என்கிட்ட. அந்த யோகாலாம் பண்ணி சித்தர்லாம் பண்ணோன்னா அவர் ரொம்ப ரொம்ப இது பண்ணார். நானும் அதில் தான் இருக்கேன், ஆனால் நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொன்னார். நம்ம மனசில் எதுவுமே இல்லாமல் பேசுகிற அந்த குடும்பம், உஷா மேடமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். என் ஷூட்டிங் வந்து அவங்க கார்டனில் எடுத்தேன், காசே வேணான்ட்டார். அங்கே உள்ள அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாஸ்டர், நீங்கள் போய் பண்ணுங்க அப்படின்னாரு. அது மாதிரி யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. சிம்பு ஒரு நல்ல இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷு இது பண்ணேன், திருடா தேடி.
ஆக்சுவலாக திருடா திருடி வந்து நான் திருச்சியில் இருந்ததுனால என்னை பார்க்குறதுக்கு திருச்சியில் நிறைய கூட்டம், என்னை பார்க்க தனுஷ் சாரை பார்க்க கூட்டம் இல்லை. ஆனால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த ப்ரொடியூசர் கிருஷ்ண அவர் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, செலவுக்கே காசு இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஆச்சு. நான்லாம் கொஞ்சம் அப்போ திருச்சியில் இருக்கும்போது நான் செலவு பண்ணேன் அந்த ஷூட்டிங் போகும்போது. சுப்பிரமணிய சிவா வந்து நல்ல திறமையான டைரக்டர், என்ன பண்ணணும் என்ன பண்ணு கரெக்டாக பண்ணி அந்த அந்த படம் வந்து விற்கலை. ஆக்சுவலாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஏலம் போட்டு விற்றாங்க. திருடா திருடிங்கிற ஒரு படத்தை ஏலம் போட்டு விற்றாங்க. அவ்வளோ பெரிய மாபெரும் கிட்டு, அதுக்கு தகுதியான ஒரு தனுஷ். ஏன்னா தனுஷ் வந்து வெங்கட் பிரபா இருக்கும்போது எனக்கு தெரியும், ஏன்னா இங்கே தான் எதிர்த்தாப்புல தான் அவங்க வீடு, அங்கேருந்து தெரியும். அவர் நடந்து எங்கள் வீட்டுக்கு எத்தனையோ வாட்டி நான் அங்கே போவேன். குடும்பத்தில் ஒருத்தர் கஸ்தூரிராஜா படம் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் அவர் வளர்ச்சியும் இன்றைக்கி வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் படம் வரைக்கும் பண்ணிட்டார். அது தமிழகத்துக்கே ஒரு பெரிய பெருமை. ராயல் சல்யூட் அவருக்கும் தனுஷுக்கும் உண்மையிலே பெரிய கிரேட்டு. சூர்யா சூர்யா சார் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸு. ஏன்னா ஃபைட்டு கற்றுக்க அங்கே வருவார். பஸ்ஸில் தா டி நகர்லேருந்து பஸ்ஸில் ஏறி இங்கேருந்து நடந்து தான் வருவார். அவங்க அப்பா எவ்வளோ பெரிய நடிகர், ஆனால் அதெல்லாம் பார்க்காம ஜா அப்படியே நடந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எம்ஜிஆர் நகரில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிற. அப்புறம் நாங்கள் சித்தர் ஒருத்தரை வந்து போய் பார்ப்போம் செங்கல்பட்டில். வேலைக்கிழமை ஆனால் நான் அவர் எங்கள் ஒரு கூட்டமாக போய் அங்கே போய் சாப்பாடெலாம் போட்டு வருவோம். என்ன மாஸ்டர் ஐயாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக இருந்தேன், இப்போ படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா நான் தான் காரணங்கிறாங்க. மனசு
அந்த சமயம் அவரை நோக்கி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது.
இருந்துச்சு. நான் சொன்னேன், சார் இந்த படம் நீங்கள் பெரிய டாப் ஹீரோ சார்னு. அந்த படம் பிச்சுட்டு போச்சு, இரநூறு நாளைக்கு மேலே தாண்டி போச்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப டாப் ஆகிட்டார். என்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி பார்க்காம சொன்னார், நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி பழிச்சிச்சினார். இந்த மாதிரி அவரும் வந்து ஒரு நல்ல ஆக்டர். உண்மையிலே இன்றைக்கி நடிகர் சிவாஜி கணேசன் போலீஸ் வேஷத்துக்கு, அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இன்றைக்கி சூர்யா அவர்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு முத்திரை குத்தி இன்றைக்கி இந்திய லெவலில் போய் பெருசாக பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் நல்ல மனுஷன். அதாவது வந்து இன்றைக்கி பாருங்கள், படிக்காத படிக்க வைக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு ஒரு அறக்கட்டளை வச்சு எவ்வளோ கிரேட், ஆ
அறம்னு ஒரு ஃபவுண்டேஷனை வச்சு ஐஏஎஸ், டாக்டர், இன்ஜினியர் அத்தனை பேரையும் வந்து உருவாக்கிட்டு இருக்காரு.
எவ்வளோ கிரேட் பாருங்கள் அவர். அது இல்லாமல் ஒரு பொண்ணு பேசாமல் அழுகுறாரு அவர். அழுவணும்லாம் அவசியமே இல்லை. ஒரு மாபெரும் நடிகன் வந்து மாபெரும்
ஆனா நிறைய பேர் அதை ஆக்டிங் கூட சொல்றாங்கல்ல சார்.
அவன் சொல்கிறான், ஏங்க யாரை சொல்ல, இயேசுனதை திட்டுறான், அல்லாவை திட்டுறான், முருகரை திட்டுறான், சிவனை திட்டுறான், விஷ்ணுவை திட்டுறான், பெருந்தலைவர் காமராஜரை திட்டுறான், அண்ணாவை திட்டுறான், கலைஞரை திட்டுறான், மோடி ஐயாவை திட்டுறான், ஸ்டாலின் ஏன் யாரை திட்டாமல் இருக்கான்? எப்படியும் எம்ஜிஆர் நல்லவர் தான், அவர் ஏற்று கொஞ்சம் ஓட்டு போட்டாங்கல்ல இல்லையா? அப்போ அவர் திட்ட திட்ட தானே செய்வான். அது மாதிரி அதெல்லாம் சொல்ல தாங்க செய்வாங்க. அதெல்லாம் நம்ம தான் தொடச்சி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் அது பெருசாக நம்ம அது நினைக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் இல்லை, கேட்டுக்கிட்டு இருக்க ஆடியன்ஸாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் தெரியும் அவர் நல்ல மனுஷன்ட்டு. கெட்டவர்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதாவது ஒரு நல்ல மனுஷன் அடையாறில் போய்கிட்டு இருக்காரு, ஒரு பொண்ணை ஒருத்தன் அடிக்கிறான், இறங்கி கிளா கேட்குறாரு, யார் கேட்கப்பா? அடிச்சா அடிச்சு போட்டு நமக்கு என்ன போகிறோம் இல்லை, இறங்கி கேட்கறனா அப்போ நல்லவனாக தானே இறங்குவான். அந்த மாதிரி நல்ல மாமனிதன் சூர்யா. அதில் வந்து எந்த வேறு மாற்றுக்கத்தை நான் ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல மனிதர், நல்ல மா நல்ல உள்ளம் கொண்டவர். அதனால தான் இந்த இதெல்லாம் பண்ணுறாரு. எனக்கு ஐஏஎஸ் படிக்கல, அவர் ஐஏஎஸ் படிக்கல, ஐஏஎஸ் படிக்கணும்னு ஒருத்தர் வைக்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பொண்ணு கதை எழுதுங்க மேடையில், சும்மாலாம் அழுதுவாங்களா என்ன? காசு கொடுத்தா கூட அழ முடியுமா அந்த அளவை? அந்த நடிக்கிறதுக்கு சொன்னால் கூட அந்த அழ முடியாது. அந்த மாதிரி அழுதுனா அப்போ அந்த மனுஷனுக்கு எவ்வளோ பாத எவ்வளோ பேர் அவர் வந்து ரசிக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தன்.
ஆக்சுவலாக இப்போ ஆக்ஷன் படங்களுக்கு வந்து கொரியோகிராஃபி பண்றதை விட ஆஹ் நகைச்சுவை படங்களுக்கு வந்து கொரியோகிராஃபி பண்றது வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான விஷயமா இருக்கும் சார்.
ம் ஆமாம் ஆமாம், கஷ்டமான விஷயந்தான்.
ஆமா. அஹ் இப்போ நீங்க விரலுக்கேத்த வீக்கம்லாம் வந்து வடிவேலு சார் இவங்களுக்குலாம் வந்து பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
அது எப்படி சார் அந்த அனுபவம் எப்படி இருந்தது சார்?
இல்லை அது ஜாலியாக இருக்கும். Vadivelu, Goundamani sir, Senthil sir, Vivek sir. ஏன்னா வி சேகர் படம் எல்லாமே நான் தான் பண்ணேன். அதில் வந்து யாரும் அவர் படம் எல்லாமே நான் தான்.
ஆமா, ஆரம்ப காலங்கள்ல அவருடைய படங்கள் எல்லாத்துக்குமே நீங்க
அது மாதிரி ஜனகராஜ் சாரு, எல்லார் படமும் நான் பண்ணுவேன். அதை காமெடி வச்சு பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு. ஏன்னா எல்லாமே எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. கவுண்டமணி சார்லாம் வந்து அப்போ அவர் கொஞ்சம் அப்கமிங் ஆகிறதுக்கு முன்னாடியே அங்கே தேனாம்பேட்டையில் இருக்கும்போது எனக்கு தெரியும். செந்தில் சாரும் அதே மாதிரி எனக்கு தெரியும். இது மாதிரி எல்லாமே தெரிஞ்சவனால நாங்கள் ஈஸியாக வந்து அதை ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி வடிவேல் சாரும் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் மதுரையில் இருக்கிறதுலேருந்து தெரியும் எனக்கு. அதனால் அவரையும் வச்சு நான் வந்து ஈஸியாக காமெடி பண்ணியிருக்கோம். பேசிடுவோம், என்ன பண்ணணும்னு பேசுவோம், நாங்கள் பேசுவோம், அவங்க பேசுவோம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வந்து நிறையா படம் நான் காமெடி பண்ணியிருக்கேன். நிறையா படம் காமெடி படம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் காமெடிங்கிறது. ஒர்க் அவுட் ஆகணும். ஒர்க் ஒர்க் அவுட் ஆகலாம் திட்டிடுவாங்க. ஸோ அது நல்லா நிறையா படம் நான் ஒரு ஒரு ஐம்பது படமாக காமெடி படமாக பண்ணியிருப்பேன். எனக்கு நல்ல பேர் தான் வந்திருக்கு. ஆமாம்.
ஆஹ் அதே மாதிரி வந்து இன்றைய அஹ், இளைஞர்களுக்கு, அதாவது நீங்க எழுபத்தி ரெண்டு வயசாகுது, இன்னும் பார்க்க இருபது வயசு பையன் மாதிரி அப்படியே துருதுருன்னு இருக்கீங்க துருதுருன்னு இருக்கீங்க.
ம் தம்பி மாதிரி. ம்
ஸோ இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் வாழ்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் சார்? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மது பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அஹ் உங்கள்கிட்ட அந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமுமே இல்லைன்னு நீங்க நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க, உங்களை பார்க்கும்போதும் தெரியுது. ஸோ இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க சார்? இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது சார்?
முதல்ல முதல்ல அம்மா அப்பாவை மதிக்கணும். அப்புறம் ஒழுக்கமாக இருக்கணும். இந்த வெளியில் ரோட்டில் நின்று சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். தம் அடிக்குது, தண்ணி அடிக்குது, பார்ட்டி, வயசுக்கு வந்தால் பார்ட்டி, செத்து போனால் பார்ட்டி, பிறந்தா பார்ட்டி, அந்த பார்ட்டிலாம் அவாய்ட் பண்ணணும். இன்றைக்கி அந்த காலத்தில் வந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் இளமையாக இருந்தாங்க. நூற்றி இருபது வயசு வரைக்கும் இளமையாக இருந்தாங்க. ஹார்ட் அட்டாக்கோ இல்லை சுகரோ பிபியோ வந்ததாக தெரியாது. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் ஊர்லலாம் யாருக்கும் அந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் செத்தாரு அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. அதெல்லாம் நான் கேள்விப்படவே இல்லை. இன்றைக்கி பாருங்கள், நேற்று கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிவியில் சொல்கிறாங்க, ஒரு இருபது வயசு பையன் ஹார்ட் அட்டாக்கில் செத்துருக்கான். ஒரு ஒரு எஸ்ஏ போலீஸ் கூட இன்றைக்கி செத்துருக்காங்க, ஹார்ட் அட்டாக்கில் செத்துருக்காங்க.
அதுக்கு காரணமே வந்து நம்மளால நம்மளால் வந்து உடல் உழைப்பு இல்லைனாலும் சரி மன கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். எதுக்கு அப்படி நம்ம இருக்க முடியல, எப்படி இருக்க முடியல அப்படின்னு கஷ்டப்படுறாங்களா, இல்லை வந்து எதுக்காக கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. நம்ம மனசு கஷ்டப்பட்டாக்கா நம்ம வந்து எல்லாமே இழந்துருவோம். எதுக்குமே மனசு, நீங்கள் நினச்சி பாருங்கள், ரெண்டு கை ரெண்டு கால் இல்லாமலும் இருக்காங்க, ஒரு கால் இல்லாமலும் இருக்காங்க, ரெண்டு கை இல்லாமலும் இருக்காங்க, மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க. அத்தனை பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்? ஒரு புழு கூட அடிக்கும் போது ஓடி தப்பிக்க பார்க்குது. அது சரி நமக்கு ஒன்றுமே இல்லையே சாவணும்னு நினைக்கல. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு கையும் ரெண்டு காலையும் உடம்பையும் திடகாத்திரமாக கொடுத்த அந்த இறைவன், அந்த அம்மா அப்பாவோட வேற என்ன உனக்கு வேணும்? அம்மா அப்பா சொல்கிற வழியில் நீ போய்கிட்டே இருந்தா. இப்போ எனக்கெல்லாம் அம்மா அப்பா இல்லை, நான் இருந்தாலும் எங்கள் வாத்தியார் அம்மா அப்பா மாதிரி இருந்தார். அவர் சொன்ன வழியில் போனாலும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கெடாமல் இருக்கேன். கெட்டு போயிருந்தால் நானும் வந்து நடக்க முடியாமல் இருக்கும், பல்லு கொட்டிருக்கோம், முடி கொட்டிருக்கோம், கண்ணு தெரிஞ்சிருக்காது, கை காலெல்லாம் ஆடும். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ என் கூட சேர்ந்தவங்களே நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேரும் நிறைய பேர் பல்லு கொட்டி போச்சு, முடி இல்லாமல் இருக்காங்க. என்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க, என்ன நீ எப்படி அப்படி இருக்காங்கிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் ஒழுக்கமாக இருக்கேன், அவ்வளோதான். எந்த இடத்துலையும் நான் வந்து தண்ணி அடிக்கணும்னு நினச்சதில்லை, என்னை மறக்கணும்னு நான் நினச்சதும் இல்லை. எல்லாம் என்ன, காலையிலே எந்திக்கிறோம், பல்லு விளக்குறோம், பாத்ரூம் போகிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், திருப்பி அடுத்த நைட்டு மத்தியானம் சாப்பிட்றோம், நைட் சாப்பிட்றோம், திருப்பி தூங்குறோம். அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன் அதை சாதனையாளரை மாற்றலாமா மாற்றலாமா? ஒரு ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து இன்றைக்கி வந்து அறுபத்தி மூணு இது கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் அது மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கலாமா? ஒரு ரைட் சைடு ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சாரு, நீங்கள் கண்டுபிடிக்கலாமே? ஒரு கேமரா கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை கண்டுபிடிக்கலாமா? என்னமோ இன்னும் புதுசாக என்னமோ இருக்குது. இன்னும் வந்து விஞ்ஞான முறை எவ்வளோ வளர்ந்தாலும் சரி, நம்ம மூளைக்குள்ளே என்ன இருக்குன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்கல இது வரைக்கும். சித்தர்களுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாரும் கண்டுபிடிச்சதில்லை. அது மாதிரி என்ன கண்டுபிடிக்கலாம், முயற்சி பண்ணலாமே. அதை விட மேலே செல்ஃபோன் பார்க்குறது. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் செல்ஃபோன்லேயே இருந்தாங்கன்னா, நான் ஒன்றும் இல்லை, நேற்று பத்து மணிக்கு யாரோ எனக்கு ஃபோன் அடித்தாங்க. சரி பார்த்துட்டு அப்படியே இங்கே பின்னாடி போகிறேன், பின்னாடி ஒரு பொண்ணு செல்ஃபோனை பார்த்துட்டு இருட்டில் உட்காந்துருக்கு அந்த அந்த வீட்டில். நான் கூப்பிட்டு சொல்லலான்னு பார்த்தேன், ஏம்மா என்னம்மா செல்ஃபோன் இருட்டில் உட்காந்து, கண்ணு போயிடும், மூளை போயிடும், மூளை பாதிச்சிடும். ரைட் சைடில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது தெரியும்ல. ரைட் சைடில் ஃபோன்னா மூளை சீக்கிரம் கெடும். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஃபோன் நான்லாம் ஸ்பீக்கரில் போட்டு தான் பேசுவேன். இந்த லைட்டோ லெஃப்ட்டோ ஸ்பீக்கரில் போட்டு பேசுவேன், அவ்வளோதான் போடான்ட்டு. கட்டிலுக்கிட்ட வைக்கக்கூடாது ஃபோனை, எங்கேயோ படுக்கும்போது தூரம் வைக்கணும். பாக்கெட்டில் போட்டுட்டு கூட இப்போ இடையில ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மீடியாவில் பார்த்தோம், இப்போ அந்த பாக்கெட்டில் இருக்க செல்ஃபோன் வெடித்து இவர் போய் வண்டியை பயந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஒரு கா பஸ்ஸுக்கு கீழே தலையை கொடுத்து செத்து போயிட்டார் ஆக்சிடெண்ட்டில், பயத்தினால. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, தன்னோட உடம்புல த நம்பிக்கை இல்லை. தண்ணி அடித்தா தான் வீரம் வரும், கஞ்சி அடித்தா தான் வீரம் வரும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தவறானது. ஒரே ஒரு இதுதான், அம்மா அப்பா மட்டும் சொன்னா கேளுங்க. அம்மா அப்பா தான் உலகத்துக்கு தெய்வம்.
ஓகே
அதனால் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. எல்லாத்த விட நீங்கள் ஒழுக்கமாக இருங்க.
சார், என்னென்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும் சார்? இப்படிதான் சாப்பிடணும் அப்படிதான் சாப்பிடணும்னு ஏதாவது இருக்குங்களா சார்? அதாவது இப்போ ஒரு மனுஷன் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது நிறைய உணவு கட்டுப்பாடுகள்லாம் சொல்றாங்க இப்போ நிறைய டாக்டர்ஸ்.
நம்ம அரிசி அதெல்லாம் கிடையவே இல்லையா, நான்லாம் கட்டுப்பாடே கிடையாது, நான்லாம் கட்டுப்பாடே கிடையாது.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு எண்பது வகையான மூலிகை போட்டு வச்சுருக்கேன் நான். அது ஒரு இருபது வருஷமாக. அதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாற்பது ஐம்பது முட்டை முட்டை ஐம்பத்தஞ்சு முட்டை குடிப்பேன், வெண்ணெய் சாப்பிடுவேன், நெய் அது இப்போ இது என்ன பேரிச்சம்பழம் சாப்பிடுவேன். அள்ளி வயிறு நிறைய அள்ளி தள்ளி விட்டுட்டே இருப்பேன். ஆனால் எயிட் பிக் எயிட் பா எயிட் சிக்ஸ் இது வச்சுருந்தேன். பாடியில் எயிட் சிக்ஸ் வச்சுருந்தேன். அது வந்து அவ்வளோ கட்ஸாக வச்சுருந்தேன். எட்டு கட்டு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு கட்டு வச்சுருந்தேன். தொப்பை வரலையே, அப்போ அந்த அளவு பயிற்சி பண்ணேன். அது மாதிரி வந்து உணவு கட்டுப்பாடு எனக்கு தெரியல. நான் வந்து இல்லை அரிசி சாப்பிடாதீங்க, கோதுமை சாப்பிட்டா நல்லது. நான் கோதுமைலாம் சாப்பிடல, அரிசி தான் சாப்பிடுவேன். எனக்கு ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே தான். பயந்து எல்லாம் மாற்றிடுவாங்க.
இப்போ நம்மளை நாமளே இளமையா வச்சுக்கிறதுக்கும் சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் நிறைய டாக்டர்ஸ்ட்ட போறதோ இல்லை வந்து ஒரு எக்ஸசைஸ் இப்போ உடற்பயிற்சி கூடத்துக்கு போயோ பண்றதுதான் ஒரு. ஆனா வீட்லயே நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அப்படின்றது வந்து அஹ், சித்த மருத்துவ சைட்ல உள்ளவங்க சொல்லுவாங்க.
ஆமாம்
வீட்லயே சின்ன சின்ன பொருட்கள் இருக்கு, இதை வச்சே நாம வந்து நம்முடைய உடம்பை வந்து கரெக்டா மெயின்டைன்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க சார்?
இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு தலைவலி அப்படின்னாக்க நம்மகிட்ட வந்து ஒரு முத்திரை இருக்குது. அந்த தலைவலியை உடனே சரி பண்ணிடலாம். அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கா, மஞ்சள் இருக்குல்ல, அந்த மஞ்சளை சுட்டு மூக்கில் ரெண்டு பக்கமும் இழுத்தீங்கன்னா உடனே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சளி சரியாக போயிடும். ஜுரம் இருக்கா, அந்த இப்போ கபசுர குடிநீர் இருக்குது, கபசுர குடிநீர் குடிக்கலாம், இல்லை வேப்பலை குடிக்கலாம், இல்லை மிளகு இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு மூணு இதை போட்டு காய்ச்சி குடிச்சிடலாம், ஜுரம் உடனே போயிடும். இது மாதிரி நம்ம எல்லாமே நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்குது. ஆனால் இதை யாருமே கேட்குறதில்ல. போய் ஒரு ஊசி போடுவாங்க. ஊசி போட்டாக்கா அதுக்கு இன்னொரு டா வேற ஒரு எஃபெக்ட் இருக்கும் அந்த ஊசிக்கு. இப்போ நம்ம டாக்டர்கிட்டே போனால் ஒரு மாத்திரை கொடுத்தா அதுக்கு ஒரு ரெண்டு மாத்திரை சப்போர்ட் கொடுப்பாரு. இந்த மாத்திரை சாப்பிட்டா உடம்புக்கு ஆபத்து ஆபத்து, அதனால இந்த மாத்திரை இந்த மாத்திரை சாப்பிடணும்பாங்க. அப்போ இந்த யாதோ ஒரு ஆபத்தான மாத்திரை நம்ம சாப்பிட்றோம்னு தெரியுது இல்லையா? ஸோ அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம டாக்டரை குறை சொல்ல, அவங்க படிச்சுட்டு அதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் எல்லாமே இன்றைக்கி பிஸ்னஸ் ஆகிடுச்சு. நார்மல் குழந்தை குழந்தை பிறக்க வேண்டியவங்களை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க. கொரோனா டைமில் நான்லாம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் சரி பண்ணேன் ஒரு நூறுரூவாயில். ஆனால் எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி செத்தவங்களும் இருக்காங்க, பொழைச்சவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உடற்பயிற்சி பண்ணணும், எல்லாத்துக்கும் மேலே தன்னம்பிக்கை இருக்கணும். அப்போ தான் எல்லாமே சரி பண்ண முடியும். மனுஷனாக பிறந்தவன் மட்டும் இல்லை, உயிரினம் எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணுது. அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப மிக ஒரு அற்புதமான மருந்து அது.
ஓகே.